ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு இட்லி தான் நம்ம செஞ்சுருக்கோம். ரேஷன் அரிசியில் புழுங்கல் அரிசி, நீட்டு அரிசி மட்டும் நம்ம போட்டு இன்றைக்கி செஞ்சுருக்கோம். பச்சரிசியெல்லாம் கலக்காமல் எவ்வளோ உளுந்து கம்மியாக போட்டு அரைக்க முடியும் அப்படிங்கிற அளவில் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க ஃபுல்லாக போய் வீடியோக்குள்ளார பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இட்லி மாவு தான் நம்ம இன்றைக்கி போட போகிறோம். ரேஷன் அரிசியில் இது பார்த்தீங்கன்னா சாதமாக நீட் அரிசியில் தான் நான் இன்றைக்கி போட போகிறேன். உங்கள்கிட்ட நீட் அரிசி, குண்டு அரிசி எது இருந்தாலும் நீங்கள் எடுத்துங்க. எதில் போட்டாலும் இது ஒரே மாதிரி தான் வரும். 200 கிராம் உள்ள படி எடுத்திருக்கேன், ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி நம்ம எந்த அளவில் போட்டு அரைக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதால் 8 போட போகிறேன். நான் தலை வலிக்காமல் நான் போடுறேன். இந்த மாதிரி 8 போட்டுக்கலாம். 8க்கு உளுந்து எவ்வளோங்கிறது தான் இதில் நம்ம இன்றைக்கி போட்டு அரைக்க போகிற அளவில் உள்ளது. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உளுந்த அளவு தெரியும். 2, 3, 4. நான் எடுக்கிறப்போ உங்களுக்கு தெரியும் பாருங்கள். ஃபுல்லாக அப்படியே அள்ளி போடுறேன். 5, 6, 7. நம்ம இதில் பச்சரிசி கலந்த அரிசி இட்லியெல்லாம் இருக்குது. இங்கே நான் வெறும் புழுங்க அரிசியில் உளுந்து எப்படி கம்மியான அளவு போட்டு அரைக்கிறதுங்கிறதுக்காக தான் இன்றைக்கி நான் போடுறோம். பாருங்கள், கரெக்டாக 8 எடுத்திருக்கேன். 8 நாலந்து எடுத்துகிட்டு வந்தது தான். 8 கரெக்டாக எடுத்தாச்சு. இதை நான் நார்மலாக சொல்கிற மாதிரி இதில் நல்லா கல்லுப்பு இவ்வளோ போட்டு நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்து வச்சிங்கன்னா அந்த பிசு பிசுப்பும் இருக்காது, இட்லியும் நல்லா வெள்ளையாக வரும். ஒரு 2 தேய் நல்லா ஃபஸ்ட்டு தண்ணியை நிறைய ஊற்றாமல் கம்மியாக ஊற்றி நல்லா பிசைஞ்சு கழுவி ஊற்றிட்டு அப்புறம் 2-3 தண்ணி நல்லா கழுவி தண்ணி வெள்ளையாக வர்ற அளவுக்கு கழுவி இதை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், கழுவிட்டு தண்ணி நல்லா வெள்ளையாக வர்ற அளவுக்கு 4-5 தண்ணி கழுவிட்டு இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ உளுந்த அளவு எவ்வளவுன்னு பார்ப்போம். இப்போ இதில் எவ்வளோ உளுந்து போட போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக பாதி தான் நான் போட போகிறேன். இது வந்து 200 படி. உங்கள்கிட்ட வந்து 100 படி இருந்துச்சுன்னா கூட இந்த பாருங்கள், இதுதான் 100. இதுக்கும் இதுக்கும் பாதி பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த அளவு இருந்துன்னா இதில் 1 போட்டுங்கன்னா கரெக்டாக வரும். இதை எடுத்து நான் உங்களுக்கு இதில் போட்டு காட்டுறேன் பாருங்கள், கரெக்டாக பாதி இருக்கும். உளுந்து எப்பொழுதும் வந்து நல்லா உபரியாக வர்ற உளுந்து வாங்கினீங்க அப்படின்னா நல்லா மாவு பொங்கி வரும், உங்களுக்கு இட்லியும் சாஃப்டாக இருக்கும். சப்போஸ் சிலருக்கு வந்து உளுந்து பொங்கி வரலை அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம அரிசி வந்து தலையை தட்டாமல் எடுத்ததுனால உளுந்தும் பாருங்கள், நான் அதே மாதிரி தலையை தட்டாமல் மேலே அப்படியே கும்ட்டா இருக்கிற மாதிரி எடுக்கிறேன். இதை இதில் போட்டு காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக பாதி வருது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இதில் அளக்க தெரியல அப்படின்னா அந்த மாதிரி 100 அளவு உள்ளது நீங்கள் எடுத்து போட்டுக்கிட்டிங்கன்னா கரெக்டாக வரும். பாதி எடுத்து இதில் போட்டாச்சு. இப்போ இதை நார்மலாக நம்ம கழுவிட்டு தண்ணி ஊற்றி வச்சிடலாம். இது வந்து ரொம்ப அழுத்தி தேய்ச்சி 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 கழுவாதீங்க. அந்த பிசு பிசுப்பு போயிடுச்சுன்னா மாவு வந்து பொங்கி நல்லா வராது. சும்மா 2 தண்ணி கழுவிட்டு அப்படியே தண்ணி நல்ல தண்ணி ஊற்றி வச்சுருங்க. அந்த நல்ல தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். எவ்வளோ நேரம் ஊற வைக்கணுங்கிறதையும் அடுத்தது பார்ப்போம். பாருங்கள், உளுந்தும் நான் கழுவிட்டேன். சும்மா 2 தண்ணி கழுவிட்டு அப்படியே நல்ல தண்ணி ஊற்றி வச்சிடலாம். இப்போ உளுந்து வந்து உங்களுக்கு சரியாக பொங்காத உளுந்து அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் அரை போட்டிருக்கேன் பாருங்கள். அதில் இன்னும் ஒரு கொஞ்சம் நீங்கள் சேர்த்து முக்காலாக போட்டுக்கோங்க. உளுந்து உங்களுக்கு உபரி இல்லாத உளுந்தாக இருந்தால் மட்டும் இன்னும் கொஞ்சம் சேர்த்து போட்டு நீங்கள் இது பண்ணுங்கள். நல்லா எனக்கு உளுந்து வந்து உபரியாக கிளம்பும், நல்லா மாவு பொங்கி வரும்னு நினச்சிங்கன்னா அரை மட்டும் போதுங்க, போடுங்க போதும். இப்போ இதுவும் ஊற வச்சிடலாம். அடுத்தது நம்ம வெந்தயம் எடுத்துக்குவோம். வெந்தயம் போட்டு அரைக்கிறப்ப தோசையும் சூப்பராக வரும், நம்ம உடம்புக்கும் குளிர்ச்சி வெந்தயம் சேரும். அதனால் பாருங்கள், இந்த ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக போடுறேன். நார்மல் ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் உள்ளே ஃபுல்லாக போட்டுட்டு இதுலேயும் தண்ணி ஊற்றி வச்சிடலாம். இப்போ நான் வந்து ஊற வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா அரிசி, உளுந்து, வெந்தயம் மூணும் வந்து நைட்டில் ஊற வைக்கிறேன், காலையில் அரைக்கிறதுக்காக. இப்போ அதனால் என்ன பண்ணலாம், நான் நைட்டு ஃபுல்லாக ஊற வைப்பேன். எதை, அரிசியையும் வெந்தயத்தை மட்டும் நைட்டு ஃபுல்லாக எனது ஊறும், காலையில் அரைக்க போகிற வரைக்கும் ஊறிக்கிட்டு இருக்கும். உளுந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 1 மணி நேரம் மட்டும்தான் ஊற வைப்பேன். ஊற வச்சுட்டு உங்களுக்கு நான் எப்பொழுதும் சொல்கிற மாதிரி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு மறுநாள் அரைக்கிறப்ப நல்லா அந்த கூலிங்கில் மாவு நிறைய பொங்கி வரும். வெளியிலேயே ரொம்ப நேரம் நீங்கள் ஊற வைக்கிறதுக்கு 1 மணி நேரம் அதிகபட்சம், இல்லை 1.25 மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா உளுந்து ஊறின உடனே தூக்கி அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இல்லை நான் மறந்துட்டேன், வெளியிலே வச்சுட்டேன், அது பாட்டுக்கு இருந்துருச்சுனாலும் பிரச்சனை இல்லை. அரைக்க போகிறப்ப என்ன பண்ணுங்கள், நீங்கள் நார்மலாக வீட்டில் ஃப்ரீசரில் ஐஸ் கட்டியெல்லாம் வச்சுருப்பீங்கள்ல, அதை போட்டு அரைச்சிருங்க. நல்லா மாவு பொங்கி வரும். இப்போ வெந்தயத்துலேயும் தண்ணி ஊற்றி வச்சிடலாம். இப்போ டைம் ரொம்ப இதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா குறைஞ்சது 5லேருந்து 6 மணி நேரமாவது அரிசியும் வெந்தயமும் ஊறணும். அப்போ தான் வெந்தயமும் நல்லா மாவு பொங்கி வரும், உளுந்துக்கு ஈக்குவலாக இதுவும் வரும், நம்மளுக்கு இட்லியும் சாஃப்டாக வரும். அதனால் குறைஞ்சது 5-6 மணி நேரமாவது ஊற வச்சுருங்க. இப்போ இதுலேயும் தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். அவ்வளோதான், எல்லாமே நம்ம ஊற வச்சாச்சு. இனி அரைக்க போகிறப்ப நம்ம எல்லாத்தையுமே பார்ப்போம்.
எல்லாம் இப்போ காலையில் நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். வெந்தயம்லாம் ஃபுல்லாக ஊறி இந்த தண்ணியோடையே நம்ம அரைச்சிடலாம். தண்ணியை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அரிசியும் பாருங்கள் ஃபுல்லாக நல்லா ஊறி உப்பி வந்துருச்சு. இப்போ இந்த தண்ணியை கழுவி நல்லா ஊற்றிட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். உளுந்து நல்லா ஊறி இப்போ பாருங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம போட்டு அரைச்சிட வேண்டியதான். வெந்தயம் நல்லா மாவு கிளம்பி வரும், அப்போ உளுந்து போடலாம். அது வரைக்கும் நல்லா ஊறட்டும்.
இது நல்லா ஓடி மசிஞ்சு வரட்டும், அப்புறம் நம்ம உளுந்து போடலாம். சவுண்டு வருது, அதனால் நம்ம அணைச்சிட்டு பார்ப்போம். நல்லா மசிஞ்சிருச்சு. அதாவது ஒரு 75% நல்லா மசிஞ்சிருச்சு. இதோடு நம்ம உளுந்து போட்டு அரைக்கிறப்ப ரெண்டும் சேர்ந்து நல்லா இதாயிரும். மாவும் நல்லா கிளம்பி வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், ஃபுல்லாக போட்டாச்சு. தண்ணி நீங்கள் வந்து அந்த வெந்தயத்தோடு இருக்கிற தண்ணிக்கு ஒரு இது மட்டும் நம்ம தெளிச்சுக்கலாம். இது மாதிரி தெளித்து தெளித்து நம்ம அரைக்கிறப்ப நல்லா பந்து போல் கிளம்பி வரும். நம்ம அதுக்கப்புறம் வேணுங்கிறப்ப தண்ணியை தெளித்து தெளித்து தான் அரைக்கணும். அப்போ தான் பொங்கி பொங்கி வரும். இனி இதே மாதிரி நம்ம தண்ணி தெளித்து தெளித்து அரைச்சி உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன். மாவு அள்ள போகிற சமயம் பார்ப்போம். பாருங்கள், மாவு நல்லா பொங்கி வந்துருச்சு. இது மாதிரி பந்து மாதிரி எடுங்க. இந்த பாருங்கள், எடுத்து நீங்கள் கொஞ்சமாக அப்படி தண்ணியில் போட்டிங்கன்னா அப்படியே மிதக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்குதுன்னா கரெக்டான பதம் எடுத்துடலாம். நீங்கள் தண்ணியில் ஓடிடக்கூடாது. அதுமாதிரி தண்ணியாக நீங்கள் அரைச்சிட்டிங்கனாலும் ஓடிடும். இப்போ இதை நம்ம அள்ளிடுவோம். நான் கிரைண்டர் சவுண்டாக இருக்கிறதுனால ஆஃப் பண்ணி வச்சுட்டு அள்ளுறேன். ஃபுல்லாக அள்ளியாச்சு. இனி அடுத்தது நம்ம அரிசியை போட்டு அரைக்க வேண்டியதான். பாருங்கள், அரிசி போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். தண்ணி வச்சுட்டு போட்டோம்னா அடியில் கல் ஒட்டிக்காமல் இருக்கும். எல்லாத்தையும் போட்டு ஓட விட வேண்டியதான். இதுக்கு தேவையான அளவு உப்பு இதிலையே போட்டுறேன். ஒன்றா ஓடிடும். அள்ளுறப்ப கரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், மசிஞ்சிருச்சு. ரொம்ப நைஸாக விட்டுறாமல் அந்த லைட் இதில் இப்போ இதை அள்ளிடலாம். பாருங்கள், கரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ இது நல்லா பொங்கி வரட்டும். பொங்கி வந்தோடனே நம்ம இட்லி ஊற்றலாம். பாருங்கள், நம்ம காலையில் அரைச்சி வச்சது எப்படி சூப்பராக பொங்கி வந்திருக்கு அப்படின்னு. நல்லா பொங்கி சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். உங்கள் மாவு இப்படி பண்ணினாலே சாஃப்டாக இருக்குது, தெரியுதா? அந்தளவுக்கு சூப்பராக பொங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம கலந்து விட்டுட்டு இட்லி ஊற்ற வேண்டியதுதான். இட்லிக்கு துணி போட்டு ரெடியாக வச்சுட்டேன். இந்த சைடு பானையில் தண்ணி போட்டு தண்ணி கொதிக்க ஆரம்பிக்கிது. இப்போ இட்லி ஊற்றி நம்ம இதில் வைக்க வேண்டியதுதான். தண்ணி இன்னும் கொதிச்சுட்டே இருக்கட்டும். இட்லி தட்டில் இட்லி ஊற்றிட்டு பார்ப்போம். இப்போ இதை கலந்துட்டு இட்லி ஊற்றுவோம். இட்லி உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸு ஊற்றிக்கலாம். தண்ணி காலையிலே கரெக்டான அளவு மாவில் தண்ணியெல்லாம் கலந்து ஊற்றுனதுனால இதில் தண்ணியெல்லாம் நம்ம கலக்கிற மாதிரியே இருக்காது. மாவு கரெக்டாக இட்லி ஊற்றுற பதத்துக்கு இருக்குது. ரெண்டு தட்டையும் ஊற்றிட்டு ஒன்றா வச்சிடலாம்.
ரெண்டு தட்டும் ஊற்றியாச்சு. தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ எடுத்து வச்சு நம்ம மூடிட்டோம்னா ஒரு 10 நிமிஷத்தில் நல்லா வெந்து இட்லி வாசம் வரும். நம்ம எடுத்துடலாம். இட்லி வெந்தோடனே எடுக்கிறப்ப பார்ப்போம். பாருங்கள், நல்லா இட்லி வெந்து வாசம் வந்துருச்சு. சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள், புஸ்ஸுன்னு. இப்போ எடுத்து நம்ம கொட்டிடுவோம். அழகாக எடுக்க வருது பாருங்கள். கொஞ்சம் கூட துணியில் ஒட்டவே இல்லை. பாருங்கள், இட்லி செம்ம சாஃப்டாக இருக்குது. இவ்வளோவுக்கும் நம்ம உளுந்து எவ்வளோ போட்டோங்கிறது உங்களுக்கு தெரியும். பாருங்க, நல்லா தெரியுதா எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு? சூப்பர் சாஃப்டில் வந்திருக்கு. நம்ம இவ்வளோக்கும் 8க்கு அரை தான் போட்டோம். நல்லா நீங்கள் அதை ட்ரை பண்ணி பார்க்குறப்ப தான் உங்களுக்கு தெரியும். நான் சாஃப்டாக இருக்குன்னு சொன்னாலும் உங்களுக்கு வந்து இதில் எப்படி இப்போ கல்லாக இருக்கிறத மாற்றி சொல்கிறாங்களோ அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருந்துச்சுங்கிறது உங்களுக்கே தெரியும். இந்த பாருங்க, அமுக்குனா சூடுனால பண்ண முடியல. எவ்வளோ சாஃப்ட்டுங்கிறது தெரியுதா? அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. சாஃப்டான இட்லி ரெடி. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். வந்தோடனே எனக்கு கமெண்ட்டில் நீங்கள் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.